ஒரு மலையாள படம் ஷூட்டிங்காக வந்தேன். ஒரு நிஜ சம்பவம் அது, அதற்காக வந்தேன். முடிஞ்சிருச்சு, என்னோட ஷூட் முடிஞ்சிருச்சுன்னு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன்.
சார், நகைச்சுவையுடைய சூரி வந்து இப்போ வந்து நகைச்சுவையிலிருந்து கொஞ்சம் மாறி அவருடைய அந்த இதை நீங்க எப்படி
என் தம்பி அவன் அவன் எதுவுமே இல்லாமல் கஷ்டப்பட்ட காலத்துல இருந்து எனக்கு தெரியும். அவனுடைய சொந்த உழைப்பால இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இன்னும் நிறைய சக்சஸ் அவன் பார்ப்பான். ஏன்னா அவன் ரொம்ப கடினமான உழைப்பாளி. அவனுக்கு இன்னும் நிறைய வெற்றிகள் கடவுள் கொடுக்கணும், கொடுப்பார்.
வந்து சினிமாவில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இருந்துருந்துச்சு. இப்போ அதையும் தாண்டி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வந்து கொஞ்சம் வந்துருக்கு. உங்களோட பர்சனல் லைஃப்
அது ஒன்றும் பண்ண முடியாது. தரம் தாழ்ந்த விமர்சனம் பண்றவங்க வந்து மனநோயாளிகள். அவங்கள நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களும் இருந்துட்டு தான் இருப்பாங்க, வேற வழி இல்லை. நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படிதான் போயிட்டு இருக்கோம். ஒரு சில நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும், பட் பரவாயில்ல. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே இருந்துகிட்டு நம்மள நம்மளே மல்லாக்கப்படுத்திட்டு எச்சு துப்புற மாதிரி தான் துப்பிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது அவர்களை கடந்து போயிடணும் நம்ம.
படம் இயக்குறது இப்போ கொஞ்சம் ரொம்ப குறைவா போயிடுச்சு.
இல்ல இல்ல
சிறிய படம் இயக்குறது வந்து ரொம்ப போராட்டமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். என்னோட தேட்டர்கள் அதிகமா குறைஞ்சிக்கிட்டே வருது. இதெல்லாம் எது தமிழ் சினிமாவோட வளர்ச்சியை பாதிக்குமா அப்படியா?
இல்ல, தமிழ் சினிமா வளர்ந்துகிட்டே வரும். எதையும் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இப்போ இயக்குறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வருஷத்துக்கு ஒரு படம் இயக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் வினோத சித்தம் முடிச்சுட்டு தெலுங்குல பண்ணேன். போன வருஷம் என்னோட படம் தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த இப்போ ஜூலை ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சிருக்கேன் ஒரு படம். அந்த வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணது நடந்துட்டு தான் இருக்கு. தேட்டர்ஸ் மூடுறது அப்படின்றது, ஏன்னா தேட்டர்ஸுக்கு மக்கள் வருவது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் வந்து இந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல இருக்க தேட்டருக்கெல்லாம் யாருமே வர்றதில்லை. இந்த முதல் நாள் முதல் ஷோவுக்கு வர்ற எண்ணிக்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால அவங்களால சர்வே பண்ண முடியாம பண்றாங்க. பட் ஆனா மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ் நல்லா ரன் ஆயிட்டு தான் இருக்கு. சினிமா வந்து எப்பவுமே வேற வேற ரூபத்துல சினிமா புதுசு புதுசா நமக்கு வந்துகிட்டே தான் இருக்குமே தவிர சினிமா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓடிடி இணையதளங்கள்லாம் தேட்டர்களான வருகையை குறைக்குது.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க என்னவா இருந்தாலும் சரி, தரமா இருந்தா ஓடும். ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் சினிமா இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் இது எங்கே போனாலும் கேட்கற கேள்வி வடசென்னை பற்றி அப்டேட்.
வடசென்னை டூ வரும் வரும், அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு, வரும்
ஆவண கொலைகள் மற்றும் ஜாதி ரீதியானது வந்து புதுசாக போவாங்க. அதிகங்கிற மாதிரி மக்கள் மத்தியில்
அது அது குறித்து ஏதாவது ஒரு படம் பண்ணிருக்கீங்களா?
சார். எடுத்திருக்கோம், அது வந்துகிட்டே தான் இருக்கு. அது ஒன்றும் பண்ண முடியாது சார். அது வந்து தனி மனிதன் மனசுல மாற்றம் வரணும் சார். அதை நோக்கி நம்ம எடுத்துட்டு போகணும். அது அது ஒரு சில நேரத்துல அதை நம்ம விமர்சிக்கவே கூடாது. அது அப்படிதான், நம்ம என்னதான் விமர்சனம் பண்ணாலும் நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதை தாண்டி இந்த குழந்தைகள் மனசுல நல்ல விஷயத்தை விதைச்சா அடுத்த தலைமுறை மாறும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் அதை செய்வோம்.
குற்றாலத்துக்கு வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் ஆண்டுக்கு ஒரு கோடி பேர் சுமார் வராங்க. இப்போ பழைய குற்றாலத்துல ஒரு இருபது நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
இயற்கையோட ஒண்ணுமே மோதவே முடியாது. நம்ம நம்ம வழி விட்டுறணும்.
அது அதுக்கு வந்து இல்ல இல்ல அதுக்கு வந்து முயற்சிகளை மேற்கொள்றதுக்கு இப்போ சுற்றுலா பயணிகள் வந்து இந்த அவேர்னஸ் இல்லாம
இல்லைங்க, சுற்றுலா பயணிகளை நம்ம குற்றம் சொல்லவே கூடாதுங்க. நம்ம அவங்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் நம்ம எடுத்து, இந்த இடத்துல இருங்க, இந்த இடத்துல குளிங்க, நம்ம தான் சொல்லணும். பாவம் வர்றவங்களுக்கு என்ன தெரியும்? அதனால நம்ம தான் அவங்களை கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்கணும். அதுக்கான நடவடிக்கை அரசு எடுக்கும்னு நம்புறேன்.